ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு ஈஸியான எக் மஞ்சூரியன் செய்வோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு, கலரு எல்லாமே நான் வந்து ஈஸியாகவும் செய்யலாம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சாதம், வெஜிடபிள் ரைஸு எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து கிரேவியாக செய்யாமல் செஞ்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், கலரே எப்படி வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க எக் மஞ்சூரியன் செய்யலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இதை இப்போ நல்லா கலக்கிக்கலாம். இது நல்லா கலக்கியாச்சு. இது இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுமாரி கேக்கு செய்கிற டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட டப்பா ரவுண்டாக உள்ள பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்து பாருங்கள். ஒரு கடாயில் தண்ணி சூடாகிட்டுருக்கு. இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக்கை சேர்த்துப்போம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்புறம் பார்ப்போம். நம்ம முட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயமெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதேமாரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. ஒரு நாலஞ்சு பல்ல பூ பூண்டை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சும் அப்படி தான், ஒரு அரை துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக. இது ஒரு ஒரு வாரமாக இருக்கட்டும். இதேமாதிரி கத்தியோ இல்லை லைட்டாக ஒரு குச்சியோ இப்படி விட்டு பாருங்கள். ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம இறக்கி ஆற வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம முட்டை ஆறுறதுக்குள்ளே அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவு. நம்ம ஏற்கனவே முட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இதை இப்போ நம்ம கலக்கிக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ம போட மறந்துட்டேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அது கூட சேர்த்துக்கலாம்.
ரொம்ப போட்டு குடையாமல் லைட்டாக இதெல்லாம் நான் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுங்க. அவ்வளோதாங்க, இது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நம்ம குட்டி குட்டியாக தானே கட் பண்ணோம். எவ்வளோ பாருங்கள், பன்னீர் மாதிரி அழகாக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துக்கலாம். போட்ட உடனே போட்டு திருப்பி விடாமல் கொஞ்ச நேரம் கழிச்சது பிறகு திருப்பி விடுங்க. இதை நம்ம பார்த்திங்கன்னா இப்படியே ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இது ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா வெங்காயம் குடமிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம ஏற்கனவே கரம் மசாலா சேர்த்துருக்கோம். உப்பும் அதே மாதிரி தான் ரெண்டு வாட்டி சேர்த்துருக்கோம். இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு spoon soya sauce. Soya sauce ரொம்ப சேர்க்க வேண்டாம், கசக்கும். அதேமாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ்.
நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கிண்டினீங்கன்னா கிரேவியாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக எக்கு மஞ்சூரியன் கிடச்சிருச்சு. டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த சமயத்தில் மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கலரும் இப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, egg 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 Manchurian ready ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சைட் டிஷ்ஷு தொட்டு சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.